அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால் சர்வசித்து manthiragam. இந்த சர்வசித்து manthiragam அப்படிங்கிறது ஆன்மீக வழியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, மாந்திரிக வழியில் இருக்கக்கூடியவங்களும் சரி, எவராயினும் இந்த சர்வசித்து மந்திரத்தை சித்தி பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு சகல காரியங்களும் சித்தியாவதோடு மட்டும் இல்லாமல் சித்து விளையாடும் தன்மையும் கெட்டும். அதே போல் மாந்திரிக வழியில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாந்திரிக சித்து அப்படிங்கிறது நூறு சதவீதம் கைவர பெற முடியும். சரிங்களா? அதாவது சகல சித்தும் கைகூடும். சகல சித்து அப்படின்னா எல்லாமே அடங்கும். மாந்திரிகம், நம்மளோட காரிய விஷயங்கள், சரிங்களா? மாந்திரிகம் கைகூடும், காரிய விஷயங்கள் கைகூடும், நினச்ச காரியம் கைகூடும். அதே போல் சித்து விளையாடுறது, சரிங்களா? வெறுங்கையில் ஊதி வர வைக்கிறது, பூ வர வைக்கிறது, இந்த மாதிரியான சித்துகள் இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான சித்துகளும் கைகூடும். சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா யட்சினி இந்த மாதிரி தேவதைகளை வச்சு சித்து காட்டுவாங்க. இந்த யட்சினி இவங்களோட சித்துகள் மிகப்பெரிய அளவில் இருக்காது, சிறு சிறு கண்கட்டி வித்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? சிறு சிறு கண்கட்டி வித்த மாதிரி தான் இருக்கும். மிகப்பெரிய அளவில் சித்துகள் இவங்களோட சித்துக்கள் இருக்காது. ஆனால் இந்த மாதிரியான மந்திரங்கள், சித்து மந்திரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய சித்துக்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். எல்லாரும் பார்க்கும்போதே வெறுங்கையில் வெறும் கையில் நினச்ச விஷயங்களை வர வைக்க முடியும். அது எலுமிச்சங்கனி, எதை வேண்டுமான விக்கிரகங்கள், இது மாதிரி எதை வேண்டுமானாலும் நினச்ச நேரத்தில் வர வைக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த மந்திரங்களுக்கு சக்தி இருக்கும். எல்லாரும் நினைக்கலாம் இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு, அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? மந்திரத்தை உள் நம்பிக்கையோடு நீங்கள் உரு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலை செய்யும்பா. அது சித்து மந்திரங்களாக இருக்கட்டும், எந்த மந்திரங்களாக இருக்கட்டும், பிரயோகம் பண்ணி அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா ஒரு நிறைய பேர் நினைப்பாங்க இதெல்லாம் மந்திரங்கள்லாம் சும்மாவாக இருக்கும், வேலை செய்யாது அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. எதாக இருந்தாலும் நீங்கள் முறைப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வேலை செய்யும். இதெல்லாம் ஒரு டெக்னாலஜி தான். சரிங்களா? இது வைப்ரேஷன் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி தான். சரிங்களா? ஏன்னா மந்திரங்கள் அப்படிங்கிறது வைப்ரேஷனை உண்டாக்கக்கூடிய ஒலி தான், சவுண்டு. சரிங்களா? அப்போ இது ஒரு டெக்னாலஜி. அந்த காலத்தில் வந்து ராமாயணம், மகாபாரதம் இதிலெல்லாம் நிறைய ஆயுதங்கள் இதெல்லாம் பயன்படுத்தினதாக புராணம் சொல்லுது இல்லையா? இது எல்லாமே அந்த வைப்ரேஷனை வச்சு உருவாக்குன ஆயுதங்கள் தான். சரிங்களா? அதே இதைத்தான் யாரோ யாரோன்னு இல்லை, கடவுள்கள் அவங்களுடைய தூதர்கள் இந்த மந்திரங்களை உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதே வைப்ரேஷனுங்கிற டெக்னாலஜி தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இந்த வைப்ரேஷனுங்கிற டெக்னாலஜி இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய டெக்னாலஜியை விட ரொம்ப ஆபத்தானது, ரொம்ப அட்வான்ஸாக உள்ளது. உண்மையில் நல்லா நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஏன்னா இந்த வைப்ரேஷனுங்கிறத பயன்படுத்தி ஒரு கல்லையே தூக்க முடியும். இதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குது. ஒரு ஆயுதங்கள் இது பண்ணுறது, ஒரு மரணத்தை உண்டு பண்ணுறது, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ண முடியும். அப்படிங்கிறப்போ இப்போ இருக்கக்கூடிய சயின்ஸ் டெக்னாலஜியை விட இது ரொம்ப அட்வான்ஸான ஒன்று. இது எப்படி நமக்கு கிடச்சிருக்கும் அப்படின்னா, ஒன்றும் தெய்வங்களுடைய தூதர்கள் இவங்க மூலியமாக இல்லை தெய்வங்கள் வழியாக பூமியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கும். அது சித்தர்கள் மகான்கள் சொல்கிறோம் இல்லையா, இவங்க மாதிரி. அதே போல் தான் உங்களுடைய மனசை ஃபோக்கஸ் பண்ணி எந்த ஒரு மந்திரத்தை துல்லியமாக பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன்களை உங்களால் அனுபவிக்க முடியும். சரிங்களா? இந்த மந்திர வார்த்தைகளை தெய்வங்களை நினச்சி பிரயோகம் பண்ணணும். அதுவும் எந்த மாதிரி தெய்வங்கள் அப்படின்னா மூல தெய்வங்கள்னு சொல்லுவாங்க. முருகர், விஷ்ணு, சிவன், பார்வதி, விநாயகர், இந்த மாதிரி மூல தெய்வங்கள் இருக்காங்க இல்லையா? இவங்களை மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும். அதுவும் விரதம் இருந்து மனக்கட்டுப்பாடோடு இது பண்ணும்போது தான் இந்த மாதிரியான சக்தி வாய்ந்த சித்துக்கள்லாம் கைகூடும். சரிங்களா? அதாவது எப்படின்னா, நீங்கள் மாந்திரிகத்துக்கு இது பண்ணுறது வேற விஷயம். ஆனால் இந்த மாதிரி மகா சித்துக்களை பெறதுக்கு நாம் பிரயோகம் பண்ணுறதுடைய விஷயங்கள் வேறு. ஏன்னா நம்ம வந்து விரதம்ங்கிறது கடைபிடிக்கணும். சுத்தபத்தமாக மனநிலையில், நம்ம உடலில் மட்டும் விரதம் இருக்கக்கூடாது, மனநிலையிலையும் விரதங்கள் கடைபிடிக்கணும். மனம்ங்கிறது சுத்தமாக இருக்கணும், தவறான எண்ணங்கள் தோன்றக்கூடாது. இந்த மாதிரி மனசை ஃபோக்கஸ் பண்ணி ஏதோ ஒரு மூல தெய்வத்தை நினச்சி இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா இந்த மந்திரம் சித்தியாகும் போது அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சித்துகளும் கைகூடும். இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, வளர்பிறையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இதை முதன் முதலாக ஆரம்பிக்கலாம். சரிங்களா? இது அதிகாலை நேரத்தில் ஆரம்பிக்கலாம். முதல் முதல்ல நீங்கள் ஆரம்பிக்கும் போது வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலை நேரத்தில் ஒரு நாலு டு ஆறு இந்த மாதிரி டயத்தில் ஆரம்பிக்கலாம். விரதம் கடைபிடிச்சு தான் ஆரம்பிக்கணும். விரதம் அப்படிங்கிறது சில பேர் சைவம் சாப்பிடாம இருப்பாங்க, அதைத்தான் விரதம். சி அசைவம் சாப்பிடாம இருப்பாங்க, அதைத்தான் விரதம் அப்படின்பாங்க. சரிங்களா? அப்படி கிடையாது. விரதம் அப்படிங்கிறது உணவு தண்ணி இதை வெறுத்து இருக்கிறதுக்கு பேர் தான் விரதம். சரிங்களா? சில பேர் சாப்பிடுவாங்க, சைவம் சாப்பிடுவாங்க, கேட்டால் அதுக்கு பேர் விரதத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. அதே போல் மனநிலையிலையும் எந்தவித தவறான எண்ணங்களும் கோபம் இந்த மாதிரியான எதுவுமே, இப்போ எப்படி சாப்பாட்டில் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு விரதம் இருக்கிறோமோ அதே போல் மனசுலையும் சகல எண்ணங்களையும் ஒதுக்கிட்டு விரதம் இருந்து தான் எந்த ஒரு மந்திரத்தையும் உபாசனைகளையும் கடைபிடிக்கணும். அப்போ தான் சித்தியாகும். இல்லை அப்படின்னா போலியாக காட்டி ஏமாற்றிட்டு போயிடும். சரிங்களா? அப்போ இது மாதிரி இது ஒன்று ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வைங்க. சரிங்களா? ஒரு காமாட்சி விளக்கு ஒன்று வாழை இலையில், சரிங்களா, நல்லா பச்சை வாழை இலையில் ஒரு மையத்தில் ஒரு பச்சரிசியை பரப்பி அதன் மேலே இந்த விளக்கை வச்சு அந்த விளக்கை நீங்கள் உற்று பார்த்தபடி, இதுக்கு பட்டு வஸ்திரம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை பட்டு வஸ்திரம் கட்டிக்கலாம், இல்லாட்டினா வெள்ளை வஸ்திரம் கட்டிக்கிறீங்க. வச்சுட்டு நீங்கள் படிக மாலை இல்லை அப்படின்னா ருத்ராட்ச மாலை, இந்த ரெண்டு மாலையை நீங்கள் கையில் தியானத்துக்கு வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை உரியேற்ற ஆரம்பிக்கலாம். இதை நீங்கள் எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். ஓம் நம் நம் கிளி ரீங் சரவண பவ. சரிங்களா? ஓம் நம் நங் கிளி ரீ சரவண பவ. இதே இது நீங்கள் காளியை நினச்சி சொல்கிறீங்க அப்படின்னா காளியுடைய பெயரை கடைசியில் சேர்த்துக்கிறீங்க. சரிங்களா? இந்த மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா லட்சம் முறை கொடுக்கும்போது சித்தி ஆகும். சரிங்களா? இந்த மந்திரத்தை லட்சம் முறை நீங்கள் சொல்கிறீங்க, தினந்தோறும் நீங்கள் விரதங்கள் கடைபிடிச்சு சொல்கிறீங்க அப்படின்னா இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆகும். அப்போ இல்லை எந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகமும் உங்களுக்கு கிட்டும். அதே போல் சித்துகள் ஆடக்கூடிய தன்மையும் உங்களுக்கு பரிபூரணமாக கிட்டும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பயிற்சியில் அனுபவத்தில் கைகண்ட பிரயோக முறைகள். சரிங்களா? ஏன்னா நாம் வந்து காளி வகையில் எங்கிட்டு வந்துட்டோம். நம்ம குரு வழியில் நம்ம கூட இருக்கிறவங்க ஒரு சில நபர்கள் இந்த மந்திரத்தெல்லாம் பிரயோகம் பண்ணி சித்துகள் கையெடுத்தவங்கெல்லாம் இருக்காங்க. சரிங்களா? இதைத்தான் சொல்கிறேன். இது வந்து அனுபவத்தில் கைகண்ட பிரயோக முறை. அதனால் இந்த மந்திரத்தெல்லாம் நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி பண்ணலாம். சரிங்களா? நம்பிக்கையோடு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kali manthirigam YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.